நாங்கள் அன்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், லைவ் வந்து துவாவை பற்றி. இப்போ அதில் சுருக்கமாக இந்த விஷயத்தை கவனிப்போம். என்னென்னு சொன்னாக்கா, துவா கேட்கும்போது இஹ்லாஸ், பிறகு மன ஓர்மை. இஹ்லாஸ் இருக்கணும், மன தூய்மை இருக்கணும், மன ஓர்மை இருக்கணும். அடுத்து கேட்க விஷயங்கள் நலவுகளை கேட்கணும். இது பிரதான நிபந்தனை. அடுத்து ஒழுங்குகள். ஒழுங்குகளில் வந்து ஹம்து சலவாத்து செல்லணும், அல்லாவை புகழணும், ரசூல்லா மீது சலவாத்து செல்லணும், அப்புறம் கையேந்தணும், தடுமாற்றம் பதட்டம் இல்லாமல் துவா கேட்கணும். துவா கேட்குற நேரங்களை துவா கபூலாகுத நேரங்களை கவனித்து நாங்கள் துவா கேட்கணும். அடுத்தது பிரதானமான இன்னொரு விஷயம் இருக்கு, அக்லு தையிபாத் வஜ்தினாபுல் முஹர்ரமாத். நாங்கள் ஹலாலானவைகளை உண்ணணும், ஹராமானவைகளை தவிர்த்து கொள்ளணும். இது ஆதாபுகளில் மிக பிரதானமான ஒரு ஆதாபு உண்டு. நாங்கள் துவா கேட்க ஒழுங்குகளில் ஹம்து சலவாத்து கையேந்தது, தடுமாற்றம் சஞ்சலம் பதட்டம் இல்லாமல் கேட்கணும், துவா கபூலாகுத நேரத்தை கவனித்து கேட்கணும். அதே நேரம் ஹலாலானவைகளை உண்ணுவதில் கவனப்படுத்திக் கொள்ளணும், ஹராமானவைகளை தவிர்த்து கொள்ள வேணும். இது துவாவை ஏற்றுக்கொள்வதற்கான ஒழுங்குகள். ஓகே, நாங்கள் இதுதான் அந்த துவாட சுருக்கம். இந்த ஆதவுகளையும் ஒழுங்குகளையும் நிபந்தனைகளையும் பேணி நாங்கள் எங்களோட துவாக்களை கேட்டு வரும் ரமதானில் எங்களோட தேவைகளை அல்லாட்ட முன் வச்சு நாங்களும் ஒரு சிறந்த பிரஜையாக அல்லாஹ்வின் பிரதிநிதியாக ஆகுவோம்.